ஓரெழுத்தாகி உலகினை படைத்து ஈரெழுத்தாகி எங்கனோ நிறைந்து மூவெழுத்தான முச்சுடர் ஒளியே நான்கெழுத்தினில் நடித்திடும் பதத்தி பஞ்சாட்சரத்தில் பதிந்தமை பொருளே சஷ்டாச்சரத்தில் சரமாய் நின்று அட்சரந்தோறும் அரும்பொருளாகி முக்கோணத்தின் முதன்மையானவளே நாற்கோணத்தின் நடுநிலை பொருளே ஐங்கோணத்தில் அரூபியானவளே அருகோணத்தில் உருப்பலவானாய் எண்கோணத்தின் இலகுமை பொருளே எண்ணைந்து மூன்றின் இகபர ஒளியே விண்ணைந்து பூத வெளியே உமையே தத்துவ முடிவே சாருமானவளே கற்றுணர்ந்தவர் கைவிலக்கொளியே கல்லாதவர்க்கும் கருத்து சுடரே பக்தியற்றவளை பாராதவளே புத்தியற்றவரை பிளந்த கோடாரி சத்துமுத்தான சங்கரி கௌரி முக்தியின் முதலே முச்சுடர் ஒளியே சக்தி ஒன்றாகி சமயங்கள் வேறாய் நின்ற நித்யானந்த நின்மல சொரூபி ஐயை என்றோழி அழகையின் கொடியோய் பகவதி துர்க்கை பாசாங்கு சக்தி இகபர சுகத்தி இருள் ஒழிப்பவளே குண்டலி குமரி குறுக்கே திரத்தி சண்டிகை சூழி தாருக விநாசனி மாயவள் அணங்கு மதிபதி சூரி நேயரை காக்கும் நித்திய கல்யாணி நாரணி வஜ்ரவராகி எளியே நாவில் இருப்பவளே காரணி கிருபாகரி பகவதி வஞ்சகம் பேசும் நெஞ்சை மன்னித்து அஞ்சு பின்னோட அழகை நின்றாட இங்கே பூதகணங்கள் நிறைய நாட்டுவாய் சூழும் பேய் பில்லியாவும் பின்னிட துரத்தி ஏவலும் சூன்யமும் எம் மக்களை தொடராதிருக்க மக்கரை காக்க மாதங்கி வருக பந்திப்பாய் உனது படைகளும் வருக வக்ரதுண்டன் குகன் வருக வக்ராயுதத்துடன் சதுர்முகன் வருக ஐயன் பிடாரி அனைவரும் வருக மாடன் இருளி காட்டேரி உனது பணி செய்ய வருக வருக வருக. எல்லை பூதங்களும் திக்கு கணங்களும் இருப்பிட தேவதைகள் எங்கள் முன் வருக வையக தேவதைகள் வருக இக்கணமே.
அடியேன் அறிந்த தேவதைகள் அறியாதவைகள் தெரிந்த தேவதைகள் தெரியாதவைகள் யாவரும் வருக ஆட்சியாயிங்கு. தேவரும் வரும் தேவியின் கொலுவில் ஐயனும் வரும் அம்பிகை கொலுவில் அடுத்திடும் பம்பை உடுக்கை சனி சிலம்போசை கணீரெனவே பசை குறையாமல் படித்திடும் பாட்டும் பதங்குறையாமல் பதமும் பார்வையும் பணிந்திடவே. பைந்தமிழ் மாறி சிந்தியே துதிக்க பைந்தமிழ் மாணர் பார்த்து சகிக்க மகனின் வாக்கில் தாய் மாறாதிருக்க. அஷ்டதிக்குள்ள அரும்பெரும் புலவர் பதினெண் சித்தர்கள் பாதம் பணிந்து பக்தியினால் எமக்கு சித்தம் விளங்கிட கஷ்டம் நீக்கி கருணை செய்வாய் இஷ்ட தெய்வமே கமல வஜ்ரவராகித்தாயே. ஓரெழுத்தாகி உலகினை படைத்து ஈரெழுத்தாகி எங்கனோ நிறைந்து மூவெழுத்தான முச்சுடர் ஒளியே நான்கெழுத்தினில் நடித்திடும் பதத்தி பஞ்சாட்சரத்தில் பதிந்தமை பொருளே. சஷ்டாச்சரத்தில் சரமாய் நின்று அட்சரந்தோறும் அரும்பொருளாகி முக்கோணத்தின் முதன்மையானவளே நாற்கோணத்தின் நடுநிலை பொருளே. ஐங்கோணத்தில் அரூபியானவளே அருகோணத்தில் உருப்பலவானாய் எண்கோணத்தின் இலகுமை பொருளே. எண்ணைந்து மூன்றின் இகபர ஒளியே விண்ணைந்து பூத வெளியே உமையே தத்துவ முடிவே சாருமானவளே கற்றுணர்ந்தவர் கைவிலக்கொளியே கல்லாதவர்க்கும் கருத்து சுடரே பக்தியற்றவளை பாராதவளே புத்தியற்றவரை பிளந்த கோடாரி சத்துமுத்தான சங்கரி கௌரி முக்தியின் முதலே முச்சுடர் ஒளியே சக்தி ஒன்றாகி சமயங்கள் வேறாய் நின்ற நித்யானந்த நின்மல சொரூபி ஐயை என்றோழி அழகையின் கொடியோய் பகவதி துர்க்கை பாசாங்கு சக்தி இகபர சுகத்தி இருள் ஒழிப்பவளே குண்டலி குமரி குறுக்கே திரத்தி சண்டிகை சூழி தாருக விநாசனி.
மாயவள் அணங்கு மதிபதி சூரி நேயரை காக்கும் நித்திய கல்யாணி நாரணி வஜ்ரவராகி எளியே நாவில் இருப்பவளே காரணி கிருபாகரி பகவதி. வஞ்சகம் பேசும் நெஞ்சை மன்னித்து அஞ்சு பின்னோட அழகை நின்றாட இங்கே பூதகணங்கள் நிறைய நாட்டுவாய் சூழும் பேய் பில்லியாவும் பின்னிட துரத்தி ஏவலும் சூன்யமும் எம் மக்களை தொடராதிருக்க மக்களை காக்க மாதங்கி வருக பந்திப்பாய் உனது படைகளும் வருக வக்ரதுண்டன் குகன் வருக வக்ராயுதத்துடன் சதுர்முகன் வருக ஐயன் பிடாரி அனைவரும் வருக மாடன் இருளி காட்டேரி உனது பணி செய்ய வருக வருக வருக. எல்லை பூதங்களும் திக்கு கணங்களும் இருப்பிட தேவதைகள் எங்கள் முன் வருக வையக தேவதைகள் வருக இக்கணமே. அடியேன் அறிந்த தேவதைகள் அறியாதவைகள் தெரிந்த தேவதைகள் தெரியாதவைகள் யாவரும் வருக ஆட்சியாயிங்கு. தேவரும் வரும் தேவியின் கொலுவில் ஐயனும் வரும் அம்பிகை கொலுவில் அடுத்திடும் பம்பை உடுக்கை சனி சிலம்போசை கணீரெனவே பசை குறையாமல் படித்திடும் பாட்டும் பதங்குறையாமல் பதமும் பார்வையும் பணிந்திடவே. பைந்தமிழ் மாறி சிந்தியே துதிக்க பைந்தமிழ் மாணர் பார்த்து சகிக்க மகனின் வாக்கில் தாய் மாறாதிருக்க. அஷ்டதிக்குள்ள அரும்பெரும் புலவர் பதினெண் சித்தர்கள் பாதம் பணிந்து பக்தியினால் எமக்கு சித்தம் விளங்கிட கஷ்டம் நீக்கி கருணை செய்வாய் இஷ்ட தெய்வமே கமல வஜ்ரவராகித்தாயே. ஓரெழுத்தாகி உலகினை படைத்து ஈரெழுத்தாகி எங்கனோ நிறைந்து மூவெழுத்தான முச்சுடர் ஒளியே நான்கெழுத்தினில் நடித்திடும் பதத்தி பஞ்சாட்சரத்தில் பதிந்தமை பொருளே. சஷ்டாட்சரத்தில் சரமாய் நின்று அட்சரந்தோறும் அரும்பொருளாகி முக்கோணத்தின் முதன்மையானவளே நாற்கோணத்தின் நடுநிலை பொருளே. ஐங்கோணத்தில் அரூபியானவளே அருகோணத்தில் உருப்பலவானாய் எண்கோணத்தின் இலகுமை பொருளே என்னைந்து மூன்றின்.